அருள்விளக்க மாலை பாமலர் 41. மெய்யே மெய்யாகி அருள்வண்ணம் விளங்கி இன்ப மயமாய். அருள்மிகு Chithambaram இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
திரையிலதாய் அழிவிலதாய்த் தோலிலதாய்ச் சிறிதும் சினைப்பிலதாய்ப் பனிப்பிலதாய்ச் செறிந்திடுங் கோதிலதாய் விரையிலதாய்ப் புரையிலதாய் நார் இலதாய் மெய்யே மெய்யாகி அருள்வண்ணம் விளங்கி இன்ப மயமாய்ப் பரைவெளிக்கு அப்பால் விளங்கு தனிவெளியில் பழுத்தே படைத்த எனது உளத்து இனிக்க கிடைத்ததனி பழமே உரைவளர் மாமறைகளெலாம் போற்றமணி பொதுவில் ஓங்கும் நடந்தரசேயன் உரையுமணிந்தருளே.